Let the world hear his word.
அநேக ஆயக்காரரும் பாவிகளும் வந்து இயேசுவோடும் அவர் சீஷரோடும் கூட பந்தியிருந்தார்கள். மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் பில்லி கிரஹாமை போல டெலவாஞ்சலிஸ்டாக புகழின் உச்சியில் இருந்தவர் ஜிம் பேக்கர். பிடிஎல் கிளப் மூலமாக கிறிஸ்தவ டிவி நிகழ்ச்சிகளை நடத்தியவர். ஆனால் தவறான வாழ்க்கை மற்றும் பண கையாடல் போன்றவற்றால் சிறையில் அடைக்கப்பட்டார். கிறிஸ்தவ வட்டாரத்தில் அனைவரும் அவருடன் கொண்டிருந்த தொடர்பை துண்டித்துக் கொண்டனர். ஆனால் சுவிசேஷகர் பில்லி கிரஹாமின் அணுகுமுறை வித்தியாசமாக இருந்தது. ஜிம் பேக்கர் விடுதலை பெற்று சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்தவுடன் பில்லியும் ரூத் கிரஹாமும் அவரை தங்கள் வீட்டிற்கு சாப்பிட அழைத்தனர். மிக சிறப்பான உணவு தயாரித்து ரூத் கிரஹாம் அவரை உபசரித்தார். பில்லியும் ரூத்தும் அவருடன் மிக சகஜமாக பேசி சிரித்து மகிழ்ந்தனர். அப்போது ரூத் கிரஹாம் கேட்ட ஒரு விலாசத்தை கொடுப்பதற்காக ஜிம் பேக்கர் தன்னுடைய பின் பாக்கெட்டில் கையை விட்டு ஒரு பேப்பர் கவரை எடுத்தார். அவர் அந்த கவருக்குள் தேடி பார்த்து கொண்டிருந்த போது ரூத் அவரிடம், ஏன் பேப்பர் கவருக்குள் எல்லாவற்றையும் வைத்திருக்கிறீர்கள், உங்களுக்கு வாலெட் இல்லையா என்று மெதுவாக கேட்டார்கள். அதற்கு ஜிம், நான் சிறைச்சாலையில் இருந்தபோது என் வாலெட்டை எடுத்துக்கொண்டார்கள். அன்றிலிருந்து நான்கரை வருடங்களாக எனக்கு வாலெட்டே இல்லை. முக்கியமானவைகளை இப்படி ஒரு கவரில் தான் வைத்துக் கொள்கிறேன் என்றார். அவர் இப்படி பேசிக் கொண்டிருந்த போதே ரூத் வீட்டின் உள்ளே சென்று பில்லி கிரஹாமின் புது வாலெட் ஒன்றை கொண்டு வந்து கொடுத்து, இதை பில்லி பயன்படுத்தவே இல்லை, நீங்கள் இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். ஜிம் பேக்கர் அன்றிலிருந்து இன்று வரை பில்லியின் வாலெட்டை தான் தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவும் இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது அவர் பாவி என்று யாரையுமே ஒதுக்கவில்லை. நாம் அவர்களை ஒதுக்காமல் ஏற்றுக்கொள்வது அவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். ஒருவேளை பாவிகளாயிருந்தால் அவர்கள் மனம் திரும்ப வழிவகுக்கும். பின்வாங்கி போயிருந்தால் மீண்டும் இயேசுவண்டை கொண்டு வரும். விபச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த பெண்கள், அநியாயமாய் பணம் சம்பாதித்த சகேயு போன்றோரை இயேசு பாவிகள் என்று வெறுத்து ஒதுக்கவில்லை. இயேசுவோடு கூடவே இருந்த பேதுரு தன்னை மூன்று முறை மறுதலித்தும் பேதுருவை இயேசு கிறிஸ்து வெறுத்து விடவில்லை. அவர் பேதுருவை தேடிச் சென்றார். தான் பேதுருவை இன்னும் நம்புவதாக தெரிவித்தார். என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று மீண்டும் அவருக்கு ஊழிய பொறுப்பை கொடுத்தார். ஆகவே பேதுரு அப்போஸ்தலன் முதலாம் நூற்றாண்டின் எழுப்புதல் பிரசங்கியாராக மாறினார். ஆம், நாமும் இயேசு கிறிஸ்துவின் மாதிரியை பின்பற்றினால் தவறான வாழ்க்கையின் மூலம் ரட்சிப்பை இழந்தவர்கள் மீண்டும் இயேசு வண்டை வர முடியும், அவருக்காக ஊழியம் செய்ய முடியும். God bless you. Have a blessed day.